வணக்கம். எழுத்தாளர் உலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை தக்க வைத்து கொண்டவர் யார் என்று கேட்டால் நம்முடைய தி. ஜானகிராமன் அவர்கள்தான். அதாவது கும்பகோணம் அருகே தேவன்குடி என்ற கிராமத்தில் 1921 பிறந்த இவருடைய கல்வி பயணம் என்று பார்க்கிற போது இவர் முதலில் தஞ்சாவூரில் பிரைமரி பள்ளியிலே படிக்கிறார், கல்யாண சுந்தரம் பிரைமரி பள்ளியிலே படிக்கிறார். பிறகு கும்பகோணம் கல்லூரியில் இன்டர்மீடியட் படித்து முடித்த பிறகு பல இடங்களில் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். பள்ளி ஆசிரியராக கும்பகோணத்திலும் எழும்பூரிலும் இன்னும் சில இடங்களிலும் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் இவர் அதிகமான பணிபுரிந்த இடம் எது என்று பார்த்தால் 1945 60 வரை சென்னை வானொலியிலும், பிறகு தில்லிக்கு மாற்றப்பட்டு அங்கும் 1968ஆம் ஆண்டிலிருந்து 74ஆம் ஆண்டு வரை உயரதிகாரியாக பணிபுரிந்தார். ஊடகத்துறையை பொறுத்த அளவில் எழுத்து என்ற ஊடகத்திலே பணியாற்றியதோடு வானொலி என்ற ஊடகத்திற்கும் இவர் பொறுப்பேற்று செயல்படுத்தினார். இதை தவிர இவருடைய சிறப்பு என்ன என்று பார்த்தால் இவருடைய நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், நாடகங்கள் நாலாக பிரிச்சுக்கலாம். இவருடைய சிறுகதைகள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் இவருடைய சிறுகதை தொகுப்பாகிய சக்தி வைத்தியம், இதுக்கு தான் இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. இவருடைய நாவல்கள் என்று பார்த்தால் மோகமுள், மரப்பசு, அம்மா வந்தாள். இதில் நீங்கள் அம்மா வந்தாள் ஒரு நாவல் படிச்சிங்கன்னா போதுங்க, யார் ஜானகிராமன் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு அற்புதமாக, அதாவது மீண்டும் ஒரு முறை வாசிக்க தேவையில்லை, அப்படி பதியும் மனசுக்குள்ள. அதுவும் ஒரு நெருடலான உறவு முறையை இவர் சொல்கிற அழகு இருக்கு பாருங்க, அடையப்பா, அதை நம்மளால் நம்ம உடம்பு சிலுத்து போகும் அதை பார்த்த உடனே. ஊஞ்சலில் அமர்ந்திருந்த அவரை போய் தோளை தொட்டு திரும்பியுடன் திடுக்கிட்டான் அப்படின்னு அவர் சொல்கிறப்ப நமக்கு மர்ம கதையோன்னு தோணும். ஆனால் அது யார், என்ன உறவு, எப்படி வீட்டில் இருந்தார் என்பதையெல்லாம் சொல்லுகிற போது நமக்கு ஏற்படுகிற ஆச்சரியம் அப்படி சிறப்பாக இருக்கும். அதே போல் மரப்பசு நாவல், மோகமுள் நாவல் தான் சங்கீதத்தை பற்றிய நாவல். எப்படி கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் தில்லானா மோகனாம்பாள் எழுதினாரோ அதுபோல் இது சங்கீதத்துக்குரிய ஒரு ரசனை மிகுந்த நாவல். கும்பகோணத்துக்காரர்களுக்கே அந்த இயல்பான ரசனைத்தன்மை உண்டு என்பதை பார்க்கலாம். இதைத்தான் ஞான ராஜசேகரன் அவர்கள் பின்னாடி படமாக நடித்தார். நெடுமுடி வேணு அவர்கள் கூட அதில் நடிச்சிருப்பார். அதில் கதாநாயகன் நடித்தவர்கள் இன்றைக்கும் பேசப்படுறாங்க அந்த படத்தின் காரணமாக. அதே போல் இவர் எழுதிய குறுநாவல்கள் என்று பார்க்கும்போது கமலம், தோடு, அவலும் உமியும், சிவஞானம், நாலாவது சார், வீடு போன்ற குறுநாவல்களை இவர் எழுதியிருக்கிறார். நாவல்கள் என்று பார்க்கிற போது நான் ஏற்கனவே சொன்னது போல் மரப்பசு, மோகமுள், அம்மா வந்தாள். சிறுகதைகள் என்று நாம் பார்க்கிற போது கொட்டுமேளம், சிவப்பு ரிக்ஷா, அக்பர் சாஸ்திரி, யாதும் ஊரே, பிடிகருணை, சக்தி வைத்தியம், மனிதாபிமானம், எருமை பொங்கல், கச்சேரி போன்றவற்றை குறிப்பிடலாம். அதேபோல் நாடகங்கள் என்று வருகின்ற போது நாலு வேலி நிலம், வடிவேல் வாத்தியார், doctor மருந்து, இந்த நாடகங்களெல்லாம் எஸ்வி சகசரநாமனுடைய சேவா ஸ்டேஜிலும் PS ராமியாவுடைய நாடக குழுவிலும் அந்த காலத்தில் போடப்பட்டவை என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி நாடகத்திலும் இவர் சிறந்து விளங்கினார், எழுத்துலகிலும் சிறந்து விளங்கினார். இவருடைய கட்டுரைகள் என்று வருகிற போது இவர் உலகப் பயணம் மேற்கொண்டவற்றை வைத்து உதயசூரியன், அடுத்த வீடு 50 மைல், கருங்கடலும் கலைக்கடலும் இந்த கட்டுரைகளோடு இவரும் சிட்டி சிவபாலசுந்தரம் அவர்களும் சேர்ந்து காவிரி தொடங்கிய இடத்திலிருந்து அது சென்று அடைகின்ற வரையில் நடந்தே வந்து நடந்தாய் வாழி காவேரி என்று ஒரு அற்புதமான நூலை எழுதியிருக்கிறார்கள். பயண நூல்களில் படிக்க வேண்டிய நூல் அந்த நூல். இப்படி எழுத்துலகில் சாதித்த பெருமகனார் இவர்தான். இவரை பற்றிய ரசனை முழுவதும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அறம் நாவல் படித்து பாருங்கள். அந்த நாவல் தொகுப்பிலே பெயர் குறிப்பிடப்படாமல் ஒருவர் சொல்லப்பட்டிருப்பார். அவர் தி. ஜானகிராமன் என்று பலர் சொல்வார்கள். எப்படி பார்க்கிற போதும் இப்படியான ரசனையோடு எழுத்தை படிக்கிற போது நமக்கு ஏற்படுகின்ற இனிமையும் மகிழ்வும் கொண்டாடத்தக்கவை. அந்த கொண்டாட்டத்தை நீங்கள் எங்கு பார்க்கலாம்? ஜானகிராமனுடைய அந்த எழுத்திலே பார்க்கலாம். அதிலும் அவர் அதில் காட்டுகின்ற மனிதர்களை பார்த்து சொல்கின்ற போது நமக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும். ஆடை இல்லாமல் அலையும் அந்த உள்ளூர் பைத்தியக்காரியை பார்த்து மிரட்டுகின்றவர்களெல்லாம், ஏய் போ சேலை கட்டிட்டு வா போ என்று சொல்லுகிற போதே எங்கே அவள் கட்டிவிடுவாளோ என்று பயத்தோடு சொல்வது போல் இருக்கும் என்று அவர் குறிப்பிடுவார். நமக்கே அதை கேட்க ஆச்சரியமாயிருக்கும். இப்படியான எழுத்து நடைக்கு சொந்தக்காரர் தி. ஜானகிராமன். அவருடைய நாவல்களையும் சிறுகதைகளையும் நாடகங்கள் பதிவில் இருந்தால் அவற்றையும் பாருங்கள். நல்ல புத்தகங்களை படிப்பதில் கிடைக்கின்ற இன்பம் எப்போதும் தனி இன்பம்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.